கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எருசலேமில் உள்ள தங்க வாசல் என்றால் என்ன? அது ஏன் மூடப்பட்டது? அந்த வாசல் திறக்கப்படுவதற்கும் இயேசுவின் வருகைக்கும் என்ன சம்பந்தம் என்றும், அந்த தங்க வாசலுக்கு முன்னால் உள்ள ஒரு லட்சம் கல்லறைகளை குறித்தும், இயேசு அந்த வாசல் வழியாக பிரவேசித்து சாத்தானை எப்படி பிடிப்பார் என்பதை குறித்தும் இந்த பதிவில் பார்ப்போம். வேதாகமத்தின்படி எருசலேமை சுற்றிலும் மதில் சுவர் எழுப்பப்பட்டு அதில் பனிரெண்டு வாசல்கள் இருந்தன. இந்த பனிரெண்டு வாசல்கள் வழியாகத்தான் எருசலேமுக்குள் நுழைய முடியும். அந்த மதிலில் கிழக்கு பக்கத்தில் உள்ள வாசலின் பெயர்தான் தங்க வாசல் அல்லது கிழக்கு வாசல் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த வாசல் மட்டும் ஒலிவ மலைக்கு நேர் எதிராக இருக்கிறது. ஒலிவ மலையிலிருந்து பார்த்தால் இந்த தங்க வாசலாகிய கிழக்கு வாசலை பார்க்க முடியும். இந்த வாசல் வழியாக சென்றால்தான் சாலமோன் கட்டிய தேவாலயத்துக்கு உடனே நேரடியாக செல்ல முடியும். மற்ற வாசல்கள் வழியாக சென்றால் ஆலயத்துக்கு சுற்றுப்பாதையில் அதிக தூரம் கடந்துதான் செல்ல முடியும். இப்போது சாலமோன் கட்டிய முதலாம் தேவாலயம் மற்றும் இரண்டாம் தேவாலயம் இருந்த அதே இடத்தில் இஸ்லாமியர்களுடைய அல் அக்ஸா மசூதியும் டூம் ஆஃப் ராக் என்று சொல்லப்படுகிற பாறை குவிமாட கட்டிடமும் இருக்கிறது. எனவே தற்போது இந்த தங்க வாசல் அல் அக்ஸா மசூதியை சுற்றி இருக்கிற கிழக்கு மதிலில் தான் இருக்கிறது. இயேசு கழுதையின் மேல் ஏறி பவனியாக வந்தபோது எல்லோரும் குருத்தோலைகளை பிடித்து ஓசன்னா பாடி துதித்த போது இயேசு இந்த தங்க வாசலாகிய கிழக்கு வாசல் வழியாகத்தான் எருசலேமுக்குள் பிரவேசித்து தேவாலயத்துக்கு சென்றார். ஒலிவ மலைக்கும் இந்த தங்க வாசலுக்கும் இடையில் கீதரோன் பள்ளத்தாக்கு இருக்கிறது. தங்க வாசல் என்று சொல்லப்படுகிற கிழக்கு வாசல் ஏன் மூடப்பட்டிருக்கிறது, யாரால் மூடப்பட்டது என்பதை குறித்து முதலில் பார்ப்போம். கிபி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்றாம் வருஷம் வரை இந்த கிழக்கு வாசல் திறந்துதான் இருந்தது. அந்த காலகட்டத்தில் இஸ்ரவேல் தேசமும் எருசலேமும் இஸ்லாமியர்களின் கட்டுப்பாட்டில் இருந்தது. ஒட்டமான் பேரரசு என்ற பெயரில் துருக்கிய இஸ்லாமியர்கள் எருசலேமை தங்கள் ஆளுகையின் கீழ் வைத்திருந்தார்கள். அப்போது ஒட்டமான் சுல்தான் என்கிற துருக்கிய மன்னனிடம் இந்த தங்க வாசலை பற்றிய யூதர்களின் நம்பிக்கையை குறித்து கூறப்பட்டது. யூதர்களின் ராஜாவாகிய மேசியா என்னப்படுகிறவர் இந்த தங்கவாசல் வழியாக எருசலேமுக்குள் வருவார் என தீர்க்க தரிசனம் இருப்பதாகவும் அவர் வந்து யூதர்களை மீட்டு விடுதலை செய்வார் என்றும் யூதர்கள் நம்புகிறார்கள் என்று ஒட்டமான் சுல்தான் கேள்விப்பட்டான். உடனே அவன் எரிச்சலடைந்து கோபத்தோடு, நான் ராஜாவாக எருசலேமை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறேன், ஆனால் யூதர்களில் இருந்து ஒருவன் ராஜாவாக எழும்பி இந்த தங்கவாசல் வழியாக எருசலேமுக்குள் வருவானா? அவன் வந்தால் என்னுடைய ஆட்சிக்கு ஆபத்தல்லவா இந்த தங்க வாசல் வழியாகத்தானே வருவான் என்று சொல்கிறார்கள். இந்த தங்க வாசலை முழுவதும் அடைத்து விட்டால் அந்த ராஜா எப்படி எருசலேமுக்குள் வருவான்? இந்த வாசலை முழுவதும் அடைத்து விட்டால் அவனால் வர முடியாதல்லவா என யோசித்து கற்களையும் மண்ணையும் சேர்த்து சாந்து போட்டு கிழக்கு வாசல் முழுவதையும் மூடி அடைத்து விட்டான். இன்று வரை அந்த கிழக்கு வாசல் அடைக்க அடைக்கப்பட்டதாகவே இருக்கிறது. அதாவது அந்த ஒட்டமான் சுல்தான் என்பவன் யூதர்களின் ராஜா வந்துவிடக்கூடாது, நுழைந்து விடக்கூடாது என்று அடைத்தான். ஆனால் அந்த ஒட்டமான் சுல்தான் என்பவன் கிழக்கு வாசலை பயத்தினால் அடைத்தான். ஆனாலும் அவன் அப்படி செய்ததில் ஒரு மிகப்பெரிய தீர்க்க தரிசனம் நிறைவேறியது. எப்படி தெரியுமா? எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் ஒன்றாம் இரண்டாம் வசனங்களில் இந்த கிழக்கு வாசல் வழியாக இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் பிரவேசித்ததாகவும் அதனால் இந்த கிழக்கு வாசல் பூட்டப்பட்டிருக்கும் என்றும் அந்த வாசல் வழியாக ஒருவரும் பிரவேசிப்பது இல்லை என்றும் எழுதப்பட்டுள்ளது. அதன்படியே இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் இயேசு பூமியில் மனிதனாக வந்தபோது கழுதையில் பவனியாக இந்த கிழக்கு வாசல் வழியாகத்தான் எருசலேமுக்குள் பிரவேசித்தார். கிபி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஒட்டமான் சுல்தான் என்பவனால் கிழக்கு வாசல் முற்றிலுமாக அடைக்கப்பட்டு விட்டது. இந்த வரலாற்றில் இன்னொரு விஷயத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரிட்டிஷ் அகழ்வாராய்ச்சியாளராகிய ஜேம்ஸ் பிளமிங் என்பவர் எருசலேமின் மதில் சுவர் அருகே ஆராய்ச்சி செய்த போது இப்போதிருக்கிற கோல்டன் வால் என்று சொல்லப்படுகிற தங்க வாசலுக்கு நேர் கீழே, கோல்டன் கேட்டுக்கு நேர் கீழே சாலமோன் தேவாலயத்துக்கு செல்கிற பழைய தங்க வாசல் இருப்பதை கண்டுபிடித்தார். அந்த வாசல் வழியாகத்தான் மத்தேயு இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறபடி இயேசு கழுதையின் மேல் பவனியாக எருசலேமுக்குள் பிரவேசித்தாராம். கீழே இருக்கிற அந்த வாசலும் அடைக்கப்பட்டிருப்பதாகவே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. வேதாகம காலத்தில் இருந்த அந்த கிழக்கு வாசலாகிய தங்க வாசலுக்கு நேர் மேலேதான் இப்போது இருக்கிற தங்க வாசல் என்று சொல்லப்படுகிற இந்த வாசல் கிபி ஆறாம் ஏழாம் நூற்றாண்டுகளில் கட்டப்பட்டிருப்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். சரி, இனி இந்த வாசல் எப்போது திறக்கப்படும் என்று வேதத்தில் கூறப்பட்டுள்ளது. எசேக்கியேல் தீர்க்க தரிசனம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில் மறுபடியும் இந்த தங்க வாசல், இந்த கிழக்கு வாசல் திறக்கப்படும் என்றும் இஸ்ரவேலின் அதிபதி இந்த வாசல் வழியாகவே பிரவேசித்து ஆலயத்தின் வழிபாட்டுக்கு அடுத்த காரியங்களை செய்வார் என்றும் இயேசுவை குறித்து எழுதப்பட்டுள்ளது. இது எப்போது நடக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன்பு சில சம்பவங்களை குறித்து பார்த்து விடுவோம்.
யூதர்கள் தங்கள் மேசியாவாகிய ராஜா எருசலேமின் ஒலிவ மலையில்தான் இறங்கி வருவார் என்றும், அப்போது மரித்து போன எல்லா யூதர்களையும் அவர் உயிரோடு எழுப்புவார் என்றும், தங்கள் மேசியா அப்படி ஒலிவ மலையில் இறங்கி வந்து இந்த கிழக்கு வாசல் வழியாகத்தான் எருசலேமுக்குள் பிரவேசிப்பார் என்றும், அப்போது உயிர்த்தெழுந்த யூதர்களும் அவரோட கூட இந்த கிழக்கு வாசல் வழியாக எருசலேமுக்குள் பிரவேசிப்பார்கள் என்றும் பழைய ஏற்பாட்டு தீர்க்க தரிசனங்களின்படி நம்புகிறார்கள். இது உண்மைதான். எனவே அவர்கள் தங்களுடைய மரித்தவர்களை ஒலிவ மலையில், அதாவது ஒலிவ மலைக்கும் கிழக்கு வாசலுக்கும் இடையில் உள்ள கீதரோன் பள்ளத்தாக்கில் உள்ள குகைகளில் மூவாயிரம் வருஷங்களுக்கு முன்பிருந்தே அடக்கம் பண்ணி கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. மேசியா ஒலிவ மலையில் இறங்கி வரும்போது உடனே முதலில் உயிர்த்தெழுந்து விட வேண்டும் என்பதற்காகவே இன்று வரை மரித்த அநேக யூதர்களை இந்த ஒலிவ மலையிலும் கிழக்கு வாசல் அருகிலும் இந்த பகுதியை சுற்றி சுற்றியே அடக்கம் பண்ணப்படுவதாகவும், பெரும் பணக்காரர்கள், இஸ்ரேலின் பிரதமர்கள், ஜனாதிபதிகள் எல்லோரும் மரித்த பிறகு இந்த ஒலிவமலை அடிவாரத்திலேயே அடக்கம் பண்ணப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அப்படி அங்கே அடக்கம் பண்ண முடியாத யூதர்கள் இந்த ஒலிவமலையிலிருந்து கல்லையும் மண்ணையும் எடுத்து சென்று அவர்களை அடக்கம் பண்ணுகிற கல்லறைகளில் வைத்து மரித்தவர்களை அடக்கம் பண்ணுவதாக கூறப்படுகிறது. இப்படி ஒலிவமலையை சுற்றி கிழக்கு வாசலுக்கு முன்பாக அடக் அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிற கல்லறைகள் எழுபது ஆயிரத்திலிருந்து ஒரு லட்சம் கல்லறைகள் இருக்கும் என்று கணக்கிடப்படுகிறது. இந்த கல்லறைகள் பதினைந்தாம் பதினாறாம் நூற்றாண்டுகளிலிருந்து உருவாக்கப்பட்ட கல்லறைகள் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் ஏறத்தாழ இந்த ஒரு லட்சம் கல்லறைகளில் இருக்கிற எல்லோரும் அல்ல, பரிசுத்தவான்களாகிய யூதர்களும் உலகமெங்கும் கர்த்தருக்குள் மரித்திருக்கிற எல்லா பரிசுத்தவான்களும் இயேசுவின் ரகசிய வருகையின் போது உயிர்த்தெழுந்து பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். பூமியில் எருசலேமில் மூன்றாவது தேவாலயம் அப்போது கட்டப்பட்டுவிடும். அதன் பிறகு ஏழு வருஷங்கள் அந்தி கிறிஸ்துவின் ஆளுகை உலகம் முழுவதிலும் நடக்கும். அந்த ஏழு வருஷ முடிவில் இயேசுவின் பகிரங்க வருகை நடக்கும். இயேசு பூமியில் உள்ள எல்லோருடைய கண்களும் காணும்படி வெள்ளை குதிரையில் பகிரங்கமாக ஒலிவ மலையில் இறங்கி இறங்கி வருவார். இதை குறித்து சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. ஏற்கனவே ரகசிய வருகையின் போது பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்த எல்லா பரிசுத்தவான்களும் இயேசுவோடு கூட வெள்ளை குதிரைகளில் ஒலிவ மலையில் இறங்கி வருவார்கள். அப்போதுதான் இந்த தங்க வாசலாகிய கிழக்கு வாசல் திறக்கப்படும். இயேசு ஒலிவ மலையிலிருந்து இந்த கிழக்கு வாசல் வழியாகத்தான் எருசலேமுக்குள் பிரவேசிப்பார். அப்போது இயேசுவோடு கூட இறங்கி வந்த எல்லா பரிசுத்தவான்களும் இந்த கிழக்கு வாசல் வழியாகத்தான் எருசலேமுக்குள் போவார்கள். உடனே அர்மகதோன் என்ற இடத்தில் இயேசுவுக்கும் அந்திகிறிஸ்துவுக்கும் இடையில் மிகப்பெரிய யுத்தம் நடக்கும். அந்த யுத்தத்தில் இயேசு ஜெயிப்பார். அந்தி கிறிஸ்துவை இயேசு உயிரோட பிடித்து அக்கினி கடலாகிய நரகத்தில் தள்ளுவார். அந்தி கிறிஸ்துவின் முத்திரையை தரித்து கொண்டு அவனோடு சேர்ந்து இயேசுவுக்கு எதிராக யுத்தம் செய்ய வந்த எல்லா துஷ்ட மனிதர்களையும் இயேசு தமது வாயிலிருந்து புறப்படும் பட்டயத்தால் வெட்டி கொன்று போடுவார். இதை குறித்து வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபதாம் இருபத்தி ஒன்றாம் வசனங்களில் கூறப்பட்டுள்ளது. பிறகு இயேசு சாத்தானை பிடித்து பெரிய சங்கிலியால் கட்டி ஆயிரம் வருஷம் பாதாளத்தில் கட்டி கட்டி அடைத்து வைத்து விடுவார். அப்போது பூமியில் சாத்தான் இருக்க மாட்டான். பூமியில் இயேசு ஆயிரம் வருஷம் அரசாட்சி செய்வார். ஆயிரம் வருஷ அரசாட்சியின் போது இயேசு ராஜாதி ராஜாவாய் இருப்பார். ஆயிரம் வருஷம் அரசாட்சியின் போது ராஜாவாகிய இயேசு எப்போதுமே இந்த கிழக்கு வாசல் வழியாகத்தான் எருசலேமின் தேவாலயத்துக்குள் பிரவேசிப்பார் என்று எசேக்கியேல் நாற்பத்தி நான்கா சாரி நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில் எழுதப்பட்டுள்ளது. எனவே இனி இயேசுவின் பகிரங்க வருகை வரை இந்த கிழக்கு வாசல் திறக்கப்படாமல் அடைக்கப்பட்டபடியே தான் இருக்கும். இயேசுவின் பகிரங்க வருகையின் போதுதான் இந்த தங்க வாசலாகிய கிழக்கு வாசல் திறக்கப்படும். இனி சீக்கிரத்தில் எருசலேமில் மூன்றாவது தேவாலயம் கட்டப்பட்டுவிடும். அதற்குள் இயேசுவின் ரகசிய வருகையும் நடந்துவிடும். அதன் பிறகு ஏழு வருஷங்கள் கழித்து தங்க வாசல் திறக்கப்படும். அதன் வழியாக இயேசு எருசலேமுக்குள் மகிமையின் ராஜாவாக உட்பிரவேசிப்பார். இதை குறித்து இருபத்தி நான்காம் சங்கீதத்தில், வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அனாதி கதவுகளே உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார் என்று தீர்க்க தரிசனமாக முன்னுரைக்கப்பட்டுள்ளது. அந்த கிழக்கு வாசல் மறுபடியும் இஸ்ரவேலின் அதிபதியாகிய மகிமையின் ராஜாவ ராஜாவுக்காக திறக்கப்படும் என்ற தீர்க்க தரிசனம் இயேசுவின் பகிரங்க வருகையின் போது நிறைவேறும். எனவே ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட்டால்தான் இயேசுவின் பகிரங்க வருகையின் போது நாமும் இயேசுவோடு கூட இந்த தங்க வாசல் வழியாக எருசலேமுக்குள் நுழையும் பாக்கியத்தை பெற்று ஆயிரம் வருஷம் ஆளுகை செய்ய முடியும். ஆமேன்.